திருவள்ளூர் அருகே உள்ள சென்றாயன்பாளையம் கிராமத்தில் அரசு நீர்நிலை புறம்போக்கு சுமார் ஐம்பது சென்ட் குட்டையை மண்ணை எடுத்து நிரப்பி ஆக்கிரமிப்பு செய்துள்ளவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட வருவாய் அலுவலரிடம் புகார் அளித்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஒன்றியம் சென்றாயன்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்தவர் வெங்கடேசன். இவருடைய நிலத்திற்கு அருகிலிருந்த அரசு புறம்போக்கு இடத்தை அதே கிராமத்தைச் சேர்ந்த குமார், கொல்லாபுரி மூர்த்தி, பச்சையப்பன், திவாகர், தீபன் ஆகியோர் ஜேசிபி எந்திரம் கொண்டு புறம்போக்கு இடத்தில் இருந்த மண்ணை டிராக்டர் மூலம் எடுத்துச் சென்று அருகில் இருந்த சுமார் ஐம்பது சென்ட் பரப்பளவு கொண்ட நீர்நிலை குட்டையை மூடி அந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செய்துள்ளனர் என்று பென்னாலூர்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்துள்ளார். மேலும் இது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியரகத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜ்குமாரிடம் மனு அளித்துள்ளார். அரசு இடத்தை உடனடியாக மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார்.